திண்டிவனத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களை சந்தித்தபடி சென்றிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சையத். சையத், வணக்கம். விவரங்கள் என்ன சையத்?
வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்துக்கு இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகிறார். இன்று முதல் நாளாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தனியார் திருமண மண்டபத்தில் திமுக முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு முக்கிய ஆலோசனைகள் வழங்குகிறார். இதற்காக திண்டிவனம் ஆரியாஸ் உணவகத்திலிருந்து ஆலோசனை இடமான ஜேவிஎஸ் மகால் வரை சுமார் மூன்று கிலோமீட்டருக்கு மேலாக திமுகவினர் வரவேற்பு அளித்து வருகின்றனர். இதில் கோலாட்டம், குயிலாட்டம் போன்ற நாட்டுப்புற பாடல்கள் பாடப்பட்டு மு க ஸ்டாலினுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்று பொதுமக்களையும் திமுக நிர்வாகிகளும் பார்த்து வருகிறார். இந்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போட்டுள்ளது போடப்பட்டுள்ளது. மேலும் ஜேவிஎஸ் ஜேவிஎஸ் மகால், அதாவது ஆலோசனை நடைபெறும் ஜேவிஎஸ் மகால் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்கு வந்துள்ளது.